ஓகே, இப்போ விஜய் அரசியலுக்கு வராங்கல்ல, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது தளபதி தளபதி தான். அரசியல் வர்றதுக்கு முந்தி இந்த கையில கொடுக்கறது இந்த கைக்கு தெரியாது. ஆனா விஜய் சாரு ஏற்கனவே இப்போ கண்ணு தெரியாதவங்க, ஊனமுற்றோர், படிப்பு, இந்த மாதிரி எக்ஸட்ரா எக்ஸ்ட்ரா நிறைய அவர் செஞ்சிட்டு இருக்கிறார். அந்த மாதிரி ஒருத்தர் அரசியலுக்கு வந்தார், யங்கு டேலண்ட்டு, நல்ல உள்ளம், கொடுக்கணுன்ற எண்ணம், அரவணைக்கிற புத்தி, இப்பேற்பட்ட ஒருத்தர் தமிழ்நாட்டில் வந்தார் அமோகமா ரொம்ப அருமையா நல்லா இருக்குன்றது என்னோட ஒப்பீனியன்.
இல்ல, சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்து அரசியலுக்கு வந்தா அவருக்கு தான் வந்து பாதிப்பு, அப்படி இப்படி அந்த மாதிரி பிடிக்கல வேணாம் அப்படிலாம் சொல்றாங்களா ஆப்போசிட்ல உள்ள டீம்ல எல்லாமே. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நடிப்புல அவருக்கு ஏராளமா பணம் உண்டு.
ரசிகர் மன்றம் அதிகமாகவும் இருக்கு.
அதுக்கு ஆல் ஓவர் இந்தியா மட்டும் இல்லாமல் வேர்ல்டு லெவல்ல அவருக்கு பேர் உண்டு, அரசியல் உண்டு, எல்லாமே உண்டு. அவர் வர்றது வேர்ல்டு பூரா எல்லாருக்கும் ஒரு பிடித்தமான உண்டு. வயசுல சின்ன ஒரு டேலண்ட், அவருக்கு நல்ல ஒப்பீனியன் இருக்கு ஆல்ரெடி. அதனால அரசியலுக்கு வர்றது பிடிக்காதுன்னு சொல்றதெல்லாம் கேட்க மாதிரி இல்லை. அவர் வந்தா என்ன மாதிரி இருக்கிறவங்க மட்டும் இல்லாம எல்லாருக்கும் நிறைய நல்லது செய்வார். அதனால என்னோட ஒப்பீனியனும் மற்றவங்க அதை ஏற்றுக்கணும். அவர் வர்றதை நான் ரொம்ப விரும்புகிறேன்.
சரி, எதனா ஒரே வார்த்தையில சொல்ல முடியுமா விஜய்க்காக? விஜய்க்கு எதனா ஒரு வார்த்தை.
நிறைஞ்ச ஆயுசோட அவரோட எண்ணங்கள் எல்லாம் நல்லபடியா நிறைவேறணுன்றது என்னோட ஆசை. தளபதி தளபதி தான். அவரோட வெற்றி அமோகமாக இருக்கும்.